வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிபுரம் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சாமி கரோரா. திருச்செங்காட்டங்குடி அமர்ந்த பெருமாள் கரோரா. எம்பெருமான் கருணை முழுதும் மற்றும் குருநாதர் சரணசாமி திருவாய்மொழி திருப்பொண்ட மகா மந்திரத்தில் கௌமாரி தத்துவ வரிசைப்படி பாடல் எண்ணூற்றி பதிமூன்று வங்கார மார்பில் அணி என துவங்கும் திருச்செங்காட்டங்குடி அமர் அமர்ந்த பெருமாளின் திருப்பாத்தில் பாடப்பெற்ற இந்த அற்புதமான பாடலுக்கான இசை வடிவத்தை பழனாபுரி இறைவன் திருப்பாத்தில் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமாகவும் வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா. முருகா முருகா முருகா. தந்தான தானதன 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 தந்தான தானதன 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 தந்தான தானதன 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 தனதான சிங்கார ரூபமயில் வாகன நமோ நமகென கந்தா குமார சிவ தேசிக நமோ நமகென சிந்தூர பார்வதி சுதாகர நமோ நமகென விருதோதை விருதோதை சிந்தான ஜோதி கதிர் வேலவ நமோ நமகென கங்காள வேணி குரு ஆனவ நமோ நமகென தின்சூரர் ஆழிமலை தூள்பட வை வேலை விடும் முருகோனே இங்கீத வேத பிரமாவை விளமோதி ஒரு பெண் காதலோடு வனமேவி வள்ளி நாயகிய இன்பான தேன் இரச மார்முலை விடாத கர மணி மார்பா என் தோழர் காதல் கொடு காதல் கரியே பருகு செங்காடு மேவி பிரகாச மயில் மேல் அழகோடு என் காதல் மாலை மூடி ஆறு முகவா அமரர் பெருமாளே. சங்கோதை நாதமோடு கூடி வெகு மாயை இருள் வெந்தோட மூல அழல் வீச உபதேசம் அது தன் காதில் ஓதியிரு பாதமலர் சேர அருள் புரிவாயே. வங்கார மார்பில் அணித்தாரோடு உயர் கோடசைய கொந்தார மாலை குழல் ஆரமோடு தோள் புரள வன்காதில் ஓலை கதிர் போல ஒளி வீச இதழ் மலர் போல மஞ்சாடு சாபநுதல் வாழனைய வேல்விழிகள் கொஞ்சார மோக கிளியாக நகை பேசி உற வந்தாரை வாரும் இரும் நீர் உறவென ஆசை மயல் இடுமாதர் சங்காளர் சூது கொலைக்காரர் குடிகேடர் சூழல் சிங்கார தோழர் பண ஆசை உளர் ஜாதியிலர் சண்டாளர் சீச்சி அவர் மாயவலையோடடியேன் உழலாமல் அடியேன் உழலாமல் சங்கோதை நாதமொடு கூடி வெகு மாய இருள் வெந்து ஓட மூல அழல் வீச உபதேசம் அது தன் காதில் ஓதி இரு பாதமலர் சேர அருள் புரிவாயே முருகா. சிங்கார ரூப மயில் வாகன நமோ நமயன கந்தா குமார சிவ தேசிக நமோ நமயன சிந்தூர பார்வதி சுதாகர நமோ நமயன விருதோதை விருதோதை சிந்தான ஜோதி கதிர்வேலவ நமோ நமயன கங்காள வேணி குரு ஆனவ நமோ நமயன தின்சூரர் ஆழி மலை தூள்பட வைவேலை விடும் முருகோனே முருகா. இங்கீத வேத பிரமாவை விழ மோதி ஒரு பெண் காதலோடு வனமேவி வழி நாயகியை இன்பான தேன் இரச மார்முலை விடாத கர மணிமார்பா என் தோழ காதல் கொடு காதல் கரியே பருகு செங்காடு மேவி பிரகாச மயில் மேல் அழகோடு என் காதல் மாலை மூடி ஆறு முகவா அமரர் பெருமாளே அருள் புரிவாயே. இங்கீத வேத பிரமாவை விழமோதி ஒரு பெண் காதலோடு வனமேவி வழி நாயகியை இன்பான தேன் இரச மார்முலை விடாத கர மணிமார்பா என் தோழர் என் தோழர் காதல் கோடு காதல் கரியே பருகு செங்காடு மேவி பிரகாச மயில் மேல் அழகோடு என் காதல் மாலை மூடி ஆறு முகவா அமரர் பெருமாளே. சங்காளர் சூது கொலைகாரர் குடிகேடர் சூழல் சிங்கார தோழர் பண ஆசை உளர் ஜாதியிலர் சண்டாளர் சீச்சி அவர் மாயவலையோடடியேன் உழலாமல் சீச்சி அவர் மாயவலையோடு அடியேன் உழலாமல் சங்கோதை நாதமோடு கூடி வெகுமாய இருள் வெந்து ஓட மூல அழல் வீச உபதேசம் அது தன் காதில் ஓதி இரு பாதமலர் சேர அருள் புரிவாயே முருகா. இரு பாதமலர் சேர அருள் புரிவாயே முருகா. சங்காளர் சூது கொலைகாரர் குடிகேடர் சூழல் சிங்கார தோழர் பண ஆசையுடர் சாதியிலர் சண்டாளர் சீச்சி அவர் மாயவலையோடு அடியேன் உழலாமல் சங்கோதை நாதமோடு கூடி வெகு மாய இருள் வெந்து ஓட மூல அழல் வீச உபதேசம் அது தன் காதில் ஓதி இரு பாதமலர் சேர அருள் புரிவாயே முருகா. சிங்கார ரூப மயில் வாகன நமோ நமோ என கந்தா குமார சிவதேசிக நமோ நம என சிந்தூர பார்வதி சுதாகர நமோ நம என விருதோதை சிந்தான ஜோதி கதிர்வேலவ நமோ நம என கங்காள வேணி குருவானவ நமோ நம என தின்சூரர் ஆடி மலை தூள்பட வை வேலை விடு முருகோனே. இங்கீத வேத பிரமாவை விளமோதி ஒரு பெண் காதலோடு வனமேவி வழிநாயகி இன்பான தேன் இரச மார்முனை விடாத கரமணி மார்பா என் தோழர் காதல் கொடு காதல் கரியே பருகு செங்காடு மேவி பிரகாச மயில் மேல் அழகோடு என் காதல் மாலை முடி ஆறுமுகவா அமரர் பெருமாளே வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரியின் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம்சரம். திருச்செங்காட்டங்குடி அமர்ந்த பெருமாளின் திருப்பாதம் சமர்ப்பணம். எல்லாம் வல்ல பழனி ஆண்டவனின் திருப்பாதங்களுக்கு சமர்ப்பணம். சிங்கார ரூப மயில் வாகனன் திருப்பாதங்களுக்கு சமர்ப்பணம். முருகா முருகா முருகா.